உன்னுடைய 14 வயதில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஏன் என்ன செஞ்சேன்னு சொன்னால் வந்து விளக்கு பிடிக்க போறியா நீ? காசு கொடுத்தா இவன் விளக்கு பிடிப்பான், அது வேற விஷயம். ஏன்னா காசே கொடுக்காம திமுக விளக்கு பிடிக்கிறான்ல, அப்படி இருக்கும்போது காசு கொடுத்தா கண்டிப்பாக விளக்கு பிடிப்பான்.
14 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? உன் தந்தையினுடைய திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்திருப்பாய். 16 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? நான் கதாநாயகனானால் என்ன செய்வேன் என்று நினைத்துக் கொண்டிருந்திருப்பாய்.
14 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன், 16 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு நம்ம மாண்புமிகு முதல்வர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மகா உத்தமர், அதாவது பல தியாகங்கள் செஞ்சவர், மக்கள் போற்றும் மா மனிதர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்றாரு. அதாவது 14 16 வயசுலயே அவர் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டேய் நான் என்ன கேட்குறேன், அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து நீ போற்றணும் அப்படின்னாக்கா அவர் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், உன் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டிக்க நான் வேணான்னு சொல்ல, அதுக்காக மக்கள் முன்னாடி வந்து ஓலா கேப் ஓட்டுவே நீ?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இல்லை நீ கேட்குறல ஒரு விஷயம், உன்னுடைய 14 வயதில் என்ன செய்து கொண்டிருந்தாயின்னு சொல்லிட்டு நான் அதே கேள்வி உன்கிட்ட கேட்குறேன். இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல்னு ஒன்று போயிட்டு இருந்துச்சேன், அந்த டைமில் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன் ஒரு கேள்வி கூட இவங்களை கேட்கல?
லவ்வடே கப்பா.